மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ராமச்சந்திரனை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. நம்ம வீரா வந்து முத முறையாக மாறனுக்கு ஆதரவாக செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன் வந்து கேட்குறாங்க, வீரா வழக்கமாக நீ இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேச மாட்டியே அப்படின்னு சொல்கிறப்ப என்ன திடீர் மாற்றம்லாம் ஒன்றும் கிடையாது. வாழ்க்கையில் ஒரு சில விஷயம் வந்து அப்பப்போ மாறிக்க வேண்டியது தான், அதெல்லாம் போகட்டும், கீழே வந்து சமைச்சு சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன், நீ முதல்ல ரெடி ஆகிட்டு வா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லையே உன் பேச்சிலேயே கொஞ்சம் ஒரு மாற்றம் தெரியுதே அப்படின்னு சொல்கிறப்ப, எல்லாம் இனிமேல் அப்படி தான், உனக்கு போக போக புரியும் அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் மாறன் வந்து தலையை வந்து பிச்சுக்கிட்டு என்னடா இது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப பின்னாடியே வந்து வீரா வராங்க. ரொம்ப தலையை பிச்சுக்காத, சில விஷயம்லாம் உன்னால் வந்து டக்குன்னு புரிஞ்சுக்க முடியாது மாறா, சரி கீழே கிளம்பி வா, சாப்பாடை ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. மாறனுக்கு வந்து வீராவோட அன்பை வந்து டக்குன்னு புரிஞ்சுக்க முடியாமல் தவிக்கிறது வந்து செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கீழே பார்த்தா அன்பழகன் வந்துடுறாப்புல. வந்துட்டு என்ன விஷயமா வந்திருக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க ராமச்சந்திரன். அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாதுன்னு நக்கலாக திமிரா பேசுகிறாப்புல. அந்த சமயத்தில் தான் இந்த ஃபைலில் வந்து கையெழுத்து போடணும் அப்படின்றப்ப என்ன ஃபைலுன்னு மாறன் கேட்டோன்னே உங்ககிட்டலாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையை சொன்னோன்னே செம கோவம் வந்துடுது மாறனுக்கு. அடிக்கலான்ட்டு கிட்டக்க வராங்க. என்ன சார் உங்கள் முன்னாடியே உங்கள் பையன் வந்து இவ்வளோ தூரம் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த சமயத்தில் வீராவும் சரி இந்த பக்கம் கண்மணி ரெண்டு பேரையும் தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு அன்பழகன் வந்து சொல்கிறாப்புல இந்த மாதிரி, ஆமாம் என்ன சார் தேவையில்லாமல் வந்து வார்த்தையெல்லாம் விட்றீங்க, இதெல்லாம் சரி கிடையாது, என் புருஷன் வந்து எப்படி எனக்கு வெளியில் கொண்டு வரணும்னு தன்னால் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன ரொம்ப ஓவராக பேசுகிற அப்படின்னா, என்ன ஒரு வார்த்தை சொன்னதுக்கே இவ்வளோ தூரம் இருக்குன்னா இனிமேல் எல்லாமே அப்படி தான் இருக்கும், நீங்கள் ஒன்றும் நிரந்தரமாக இந்த வேலையில் இருக்க போகிறது கிடையாது, எது நியாயமோ எது தர்மமோ அதுதான் ஜெயிக்கும், அது என் பக்கம் இருக்குது, என் புருஷனை எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு வீரா வந்து செம மாஸ் காட்டுறாங்க. அந்த இடத்துல கண்மணியை பார்த்து கேட்குறாங்க, என்ன அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறப்ப, பரவாயில்லையே வீரா வந்து சொல்கிறாங்க, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க போல், ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து எப்போவுமே ஒன்று தான், நிச்சயமாக எங்கள் குடும்ப விஷயத்தில் உங்களெல்லாம் வந்து விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறப்ப, இது வரைக்கும் வந்து நீங்கள் தேவையில்லாமல் என்னை சீண்டிட்டீங்க, நான் இனிமேல் வந்து கண்மணி உனக்காக வந்து இந்த போனால் போதுன்னு உதவி செய்யலான்னு வந்த பாரு, இனிமேல் இப்போ பேச்சுக்கே கிடையாது, இதில் நிச்சயமாக யார் சம்மந்தப்பட்டிருந்தாலும் அவங்கள உள்ளே தூக்கி வைக்காமல் நான் விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிட்டு போகிறாங்க. கண்மணி என்ன பார்த்தியா, உன் ஆளே வந்து உனக்கு எதிராக திரும்பிட்டாப்புல, வாழ்க்கைன்னா சில சமயம் அப்படி தான் இருக்கும், வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் உள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அப்போ தான் வந்து மாறன் வந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்காக வந்து டைனிங் டேபிளில் வந்து உட்கார்றாங்க. உடனே வந்து வள்ளியும் சரி, என்ன சாப்பாடு விதவிதமாக பண்ணி வச்சுருக்க போல வீரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. எல்லாமே சுட சுட சூப்பராக இருக்குது, ஆமாம் பால் பணியாரம் வேறு பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப ஏன் வீரா உனக்கு வந்து மாறனுக்கு பிடிக்குங்கிறனால தான் பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்டேன்னா, அப்படியா இவனுக்கு பிடிக்குங்கிற விஷயமே எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே பேசுகிறாங்க. உடனே வந்து பால் பணியாரம் எடுத்து சாப்பிட்றாங்க வீரா வந்து. நல்லா இருக்கே அப்படின்னு மாறன் வந்து கேட்குறாங்க. உனக்கு தான் பால் பணியாரம் சுத்தமாக பிடிக்காது, இப்போ என்ன இவ்வளோ சாப்பிட்ற அப்படின்னு கேட்குறப்ப, மாறா வாழ்க்கையில் சில விஷயம் பிடிக்காம இருக்கும், ஆனால் அது உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து பிடிக்குதுன்னா அதை வந்து ஏற்றுக்க பழகிக்கணும். சில வாழ்க்கைன்னா வந்து ஒரே மாதிரியேவா இருப்பாங்க, சில சமயம் வந்து மாறி மாறி வந்து அன்பு பாசம் இதெல்லாம் வரதான் செய்யும். இன்றைக்கி பிடிக்கிறது நாளைக்கு பிடிக்காது, நாளைக்கு பிடிக்காது இன்றைக்கி பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து சொன்னோன்னே, என்ன ஒரு மாதிரியாகவே இப்போ காலையிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கா, நம்மளால் இவளை புரிஞ்சிக்கவே முடியலையே, வித்தியாசமாக வேற நடந்துக்கிறாளே அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இந்தா சாப்பிடு அப்படின்னு வந்து மாறனுக்கு வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. ஏய் போரும் போரும் எதுக்கு எவ்வளோ வைக்கிற அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை நீ எவ்வளோ சாப்பிடுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், சும்மா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் தான் ராமச்சந்திரன் வந்து மாறன் ஆசையாக சாப்பிட்லான்ட்டு வாய் வைக்கிறாங்க. அப்போ பார்த்து, ஆமாம் வாழ்க்கையில் வந்து எந்த கஷ்டமும் கிடையாது உனக்கு, நிம்மதியாக சாப்பிட்றது, நிம்மதியாக சாப்பிட்றா. இங்கே பாரு தினம் தினம் அவன் வந்து ஒவ்வொருத்தராக வந்து அதிகாரிங்கள்லாம் வந்து அவமானப்படுத்திட்டு என்ன போகிறாங்க, நீ மட்டும் இஷ்டத்துக்கு இந்த மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிய, நிம்மதியாக சாப்பிட்ற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வீரா வந்து செம கோவம் வந்துடுதுன்னு சொல்லலாம். மாமா ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, இப்போ என்ன நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து சாப்பிட்றப்ப வந்து திட்டிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சுத்தமாக சரியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னம்மா என்கிட்டே வந்து இப்படிலாம் பேசுகிற, வழக்கமாக வள்ளி தான் பேசுவா, அப்படி நீ இப்போ பேச ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்டோன்னே, இந்த பக்கம் மாறன் வந்து அப்படியே ஆச்சரியத்தோட நமக்காக சப்போர்ட் பண்ணி வீரா பேசுகிறாளே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, மாமா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, தப்பு ஒரு தடவை நடந்து போச்சு, அதுக்காக வந்து எத்தனை ட்ரிப்பு வந்தாலும் அது இல்லைன்னு சொல்லி நம்ம நிரூபிக்க வேண்டியது நம்ம கடமை, அதுக்காக வந்து வாழ்க்கையில் சாப்பிடாம இருக்க முடியுமா? நீங்கள் வந்து மாறனை வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு தடவை சொன்னால் பரவாயில்ல மாமா, ஒரு விஷயத்தை வச்சு வாழ்க்கை பூரா வந்து அப்படியே திட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து சரி கிடையாது, இதை நீங்கள் குணத்தை மாற்றிக்கங்கன்னு மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்லிடுறாங்க. ராமச்சந்திரன் வந்து செம கடுப்பில் வந்து நடத்துங்க நடத்துங்க, இந்த மாதிரி ரெண்டு பேரும் நீங்கள் செல்லம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, இனிமேல் வந்து அவன் திருந்துற மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, மாமா உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணி வச்சுருக்கேன் வேணுமா அப்படின்னோடனே, இவ்வளோ திட்டு வாங்கினதுக்கப்புறம் சாப்பிடணுமா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் கோச்சிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் கண்மணியும் சரி ராகவன் ரெண்டு பேரும் வராங்க. வந்தோடனே அவங்கக்கிட்ட வந்து கேட்குறாங்க வீரா, என்ன ஸ்வீட் சாப்பிட்றியா, உனக்கு இப்போ இருக்க நிலைமைக்கு ஸ்வீட் சாப்பிட்டா பிடிக்காது, வேணா காரசாரமாக ஏதாவது கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறப்ப ரெண்டு பேரும் வந்து எதுவும் வேணான்னு கோச்சிக்கிட்டு வந்து போயிடுறாங்க. கண்மணி கிட்ட வந்து இந்த பக்கம் ராகவன் பயந்துக்கிட்டே வந்து எதுக்காக நீ வந்து மாறன் மேலே வந்து இவ்வளோ பாசத்தோடு வந்து அதை வாபஸ் வாங்கினங்கிற மாதிரி சும்மா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இப்போ நானே வந்து தடுத்து நிப்பாட்டணும்னு நினச்சா நிச்சயமாக முடியாது. ஏன்னா வந்து அந்த அதிகாரி அன்பழகன் இருக்காப்புல, அவர் வந்து இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்களோ அவங்க யாராக இருந்தாலும் சரி, மாறனாக இருந்தாலும் சரி, உண்மை எதுவோ அதை கண்டுபிடிச்சி நான் அவங்களுக்கு வந்து பதிலடி கொடுக்காம விடமாட்டேன், உள்ள தூக்கி வைக்காமங்கிற மாதிரி இந்த மாதிரி பேசிட்டாரு, அதான் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து ராகவன் வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாறன் இருக்கிறனால தான் நம்ம நிம்மதியாக இருந்தோம், இப்போ என்னடான்னா அவனும் வந்து வெளியில் வந்துட்டான் இந்த கண்மணியால். இப்போ நம்ம என்ன செய்கிறது, ஒருவேளை உண்மையை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி நம்ப மாட்டிக்கிட்டா. அந்த சமயத்தில் கரெக்டாக அடுத்த நாள் காலையில் வந்து கடைக்கு வந்துடுறாங்க. கடைக்கு வந்தோடனே வீரா வந்து கரெக்டாக மாறனை வந்து அப்படியே வந்து ரொமான்டிக்காக வந்து க்யூட்டாக சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்பவும் பார்த்து 2-3 பேர் கடைக்கு புதுசாக வேலை செஞ்சுருக்காங்களா, அவங்க வந்து மாறன்கிட்ட வந்து எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து ஒவ்வொன்றா கேட்குறோன்னா இந்த பக்கம் மாறன் வந்து ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வீராவால் மாறனை வந்து பார்க்கவே முடியலங்கிறனால இந்த பக்கம் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மாறன் வந்து வீரா பார்க்குறது எதையுமே வந்து கவனிக்காமல் வேலையை மட்டும் கவனமாக வந்து எல்லாருக்கும் ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வீரா அப்படியே சிரிச்சுக்கிட்டே மாறனை பார்க்குறாங்க. அதோட வந்து க்யூட்டாக எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.